சினிமா ரசிகர்களா நீங்க? அப்போ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்காகத்தான். வடிவேலு அந்த பெரிய டைரக்டர் பத்தி என்ன சொன்னாரு தெரியுமா? வடிவேலு ரீசெண்டா ஒரு பேட்டியில தான் ஏன் ரெண்டு மூணு வருஷம் நடிக்காம இருந்தேன்னு மனம் திறந்து பேசியிருக்காரு. அதுக்கு காரணம் ஒரு பெரிய டைரக்டரோட மனஸ்தாபம் தான். காமெடி சீன்ஸ்ல கூட டைரக்டர் சொன்னதை மட்டும் பண்ணுங்கன்னு சொன்னாராம். டெவலப் பண்ணா பிரச்சனை பண்றதுக்கு வந்துட்டானியான்னு திட்டுனாங்களாம். ஆனா மக்களோட ஆதரவால இப்ப கேங்கர்ஸ் படத்துல நடிச்சிருக்காரு நம்ம வைகை புயல். அந்த டைரக்டர் யாருன்னு தெரியலையேன்னு நீங்க யோசிக்கிறீங்களா? வடிவேலுவோட இந்த ஆதங்கம் நம்ம ஊர்ல நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். காமெடினா சும்மாவா, அதுல எமோஷன் இருக்கணும்னு சொல்ற வடிவேலுவோட கருத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வடிவேலுவோட இந்த ஓபன் டாக் சினிமாவுல இருக்கிற சில விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. காமெடிங்கிறது வெறும் சிரிப்பு மட்டும் இல்ல, அதுல ஒரு பெரிய உலகமே இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.